பெரும்பாக்கம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் பெண்கள் மகிழ்ச்சி. சென்னை பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் வீட்டில் இருந்தபடியே பெண்கள் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருப்பதால் பெண்கள் எல்லோரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். சென்னை அடுத்த பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் 180க்கும் மேற்பட்ட எட்டடுக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் 25,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. இதில் 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் சென்னையில் பல வருடங்களாக பூர்வ குடிமக்களாக வசித்து வந்தவர்கள். இவர்களை 8 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே குடியமர்த்தினர். ஆனால் இவர்கள் இன்னும் வேலைக்கு செல்வது இதற்கு முன்பாக இருந்த இடத்தை நோக்கிதான். வேலைக்கு செல்வது வெகு தூரம் என்பதால் அதிக பெண்களால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. இதனால் அரசு அனுமதியுடன் பெண்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மகா விமர்சனம் தொண்டு நிறுவனத்தின் மூலம் கூடைகள் பின்னி அதன் மூலம் வருமானத்தை உருவாக்கும் வகையில் வாய்ப்பை உருவாக்கியுள்ளார்கள். கூடைகள் பின்னுவதற்கு அனைத்து மெட்டீரியல்களும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த பணி அவர்கள் வீட்டில் இருந்து செய்யலாம். எத்தனை கூடைகள் பெண்கள் பின்னுகிறார்களோ அதற்கான ஊதியத்தை உடனடியாக வழங்கி வருகிறார்கள். இந்த கூடை பின்னும் பணி செய்ய தெரியாத பெண்களுக்கு அவர்களே இலவசமாக கற்றுத்தருகிறார்கள். இதனால் அப்பகுதியில் உள்ள பெண்கள் ஆர்வத்துடன் இதில் பங்கேற்று சம்பாதிக்கும் பெண்களாக மாறி வருகிறார்கள். பெண்கள் சம்பாதிக்கும் வகையில் இந்த பகுதிக்கு பல திட்டங்களை அரசு கொண்டு வந்தால் எங்கள் வாழ்க்கை முன்னேறும் என அப்பகுதியில் வசிக்கும் பல பெண்கள் கூறுகின்றனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் அதிகாரிகள் மற்றும் தொண்டு நிறுவனத்தின் உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் பங்கேற்றனர்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீமதி. நான் இங்கே பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டில் இருக்கேன். எனக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்த இருக்குது. அதனால் இப்போ என்னால் வெளியில் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. சரி, வருமானத்துக்கு என்ன பண்ணலான்னு பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இங்கே பக்கத்தில் வந்து எங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த ட்ரஸ்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து வேலை அங்கேயே வீட்டிலேருந்து வேலை செஞ்சு அதுக்கான வருமானம் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. சரி, என்னென்னு விசாரிக்கும் போது தான் கூடை பின்னல் ஆப்ஷன் இருக்குது. எனக்கு கூடை பின்ன தெரியாது, இருந்தாலும் அங்கே போனேன். அங்கே போனால் எனக்கு அங்கேயே ட்ரைனிங் கொடுத்துட்டு ஃப்ரீயாக மெட்டீரியல் அங்கேயே கொடுத்துட்றாங்க. நாங்கள் அங்கேருந்தும் செய்யலாம், இல்லை வீட்டில் வந்து ஃப்ரீ டைம்லேயும் நாங்கள் செய்யலாம். அப்படின்னும் போது நாங்கள் செஞ்சு உடனே பொருள் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா எங்களுக்கு உடனே வருமானம் உடனே அதுக்கான காசு எங்களுக்கு கையில் கொடுத்துட்றாங்க. இது ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்ன மாதிரி 100 150 பேருக்கு மேலே இப்போ இந்த டீமில், என்னோடய டீமில் இருக்கிறாங்க. இன்னும் இதில் நிறைய பேர் பயனடையணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கோம்னா, கூடை பின்னுறதுக்காக பயிற்சி கொடுக்கறதா சொன்னாங்க. அந்த பயிற்சி மூலயமா எங்களுக்கு எதனா பயனடையுமான்னு பார்த்து நாங்கள் இதை கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள்லேயே எங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்தா அதை எடுத்துக்கிட்டு அவங்களுமே பைசா உடனே பைசா கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. இது வீட்டில் இருந்தபடியே இருக்கும், எங்களுக்கு வேலை பார்த்து காசு வந்தால் போல் இருக்கும். அதனால் இந்த ட்ரஸ்ட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். மலர்.